குழந்தை ஞானஸ்நானம்ங்கிறது கத்தோலிக்க சபை கண்டுபிடித்த வேதத்துக்கு புறம்பான ஒரு உபதேசம். ரோமின் மன்னனாகிய கான்ஸ்டன்டைன் கிபி முன்னூத்தி பதினேழுல சாக கிடந்த தனது குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தினா, அதுல இருந்துதான் குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிற இந்த வழக்கமே உண்டானுச்சு அப்படிங்கிறது புராட்டஸ்டன்ட்டுகள் கத்தோலிக்கத்திற்கு எதிராக காலங்காலமா பரப்பிக்கிட்டு இருக்கிற நூற்றுக்கணக்கான கட்டுக்கதைகள்ல ஒண்ணு. ஆனா இவங்க சொல்றதுதான் உண்மைன்னு எடுத்துக்கிட்டா இந்த சம்பவத்துக்கு சுமார் அறுபது வருடங்களுக்கு முன்னாடியே, அதாவது கிபி இருநூத்தி ஐம்பத்தி மூணுலயே குழந்தைகளுக்கும் சிசுக்களுக்கும் ஞானஸ்நானம் கொடுப்பதில் இன்னும் நாம் ஊக்கமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சிப்ரியன் ஆஃப் கார்த்தேஜ் சொல்லியிருக்கிறாரே, அது எப்படி? இதற்கும் பத்து வருடங்களுக்கு முன்னாடியே கிபி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே குழந்தைகளுக்கும் கூட ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்கிற இந்த மரபை திருச்சபை அப்போஸ்தலர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டது அப்படின்னு ஓரிஜன் எழுதியிருக்கிறாரே, அது எப்படி? அதுக்கும் முப்பது வருஷங்களுக்கு முன்னாடியே கிபி இருநூத்தி பதினைந்துல முதலில் குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள், பிறகு சிறுவர்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கொடுங்கள் அப்படின்னு ஹிப்பாலிட்டஸ் எழுதியிருக்கிறாரே, அது எப்படி? இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி கிபி நூத்தி எண்பதிலேயே குழந்தைகள், சிறுவர், வாலிபர், முதியோர் என மறுபடி பிறக்கும் அனைவரையும் ரட்சிக்கவே இயேசு வந்தார் அப்படின்னு புனித இரனேயஸ் எழுதியிருக்கிறாரே, அது எப்படி? ஒரு பக்கம் கத்தோலிக்க சபை நாலாம் நூற்றாண்டுல தான் வந்துச்சுன்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் கிபி நூறுகள்லயே வழக்கத்துல இருந்த குழந்தை ஞானஸ்நானத்தை கத்தோலிக்க சபையின் கண்டுபிடிப்புன்னு சொல்றீங்க. இது ரெண்டுல எது உண்மை? கத்தோலிக்க சபை நாலாம் நூற்றாண்டுல தான் தோன்றுனுச்சுன்னு சொன்னா குழந்தை ஞானஸ்நானத்தை கத்தோலிக்க சபை கண்டுபிடிக்கலன்னு ஒத்துக்கணும். இல்ல குழந்தை ஞானஸ்நானத்தை கத்தோலிக்க சபை தான் கண்டுபிடிச்சிச்சுன்னு சொன்னா கிபி நூறுகள்லயே கத்தோலிக்க சபை இருந்துச்சுன்னு ஒத்துக்கணும். சொல்லுங்க, இப்ப இது ரெண்டுல எதை உண்மைன்னு ஒத்துக்க போறீங்க?